சரி, இந்த வருஷம் பொங்கலுக்கு வந்து நம்ம தளபதி விஜயோட ஜனநாயகன் படமும் சிவகார்த்திகேயனோட பராசக்தி படமும் வந்து எதுக்கு முதல்ல போவீங்க?
நாங்க வந்து ஜனநாயகம் தான் போவோம். ஏன்னா விஜய் நடிச்சிருக்கனால அந்த படத்துக்கு போவோம்.
விஜய் எவ்வளவு பிடிக்கும் உங்களுக்கு?
ஓகே, ரொம்ப பிடிக்கும்.
சார், இந்த பொங்கலுக்கு நம்ம தளபதி விஜயோட ஜனநாயகன் படமும் சிவகார்த்திகேயனோட பராசக்தி படமும் வந்து எந்த படத்துக்கு முதல்ல போவீங்க?
ஜனநாயகம் தான் முதல் போவேன்.
ஏன் சார்?
நம்ம தளபதி ஃபேன் தான், தளபதியோட வெறியன் தான் நான். அதனால ஜனநாயகம் தான் ஃபர்ஸ்ட் போவேன்.
நிறைய பேர் சிவகார்த்திகேயன் போட்டியா நினைச்சு தளபதியோட ஒன்னா படம் ரிலீஸ் பண்றாரு அப்படின்லாம் சொல்றாங்க. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
அது நாம அந்த மாதிரி பார்க்கல. சிவகார்த்திகேயன் அவரோட படம் அவரோட ரிலீஸ், ஜனநாயகன் நம்மளோட படத்தோட ரிலீஸ். நான் நம்ம தளபதி தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ், தளபதி தான். இதை போட்டியா நான் பார்க்கல.
ப்ரோ, இந்த பொங்கலுக்கு வந்து நம்ம தளபதி விஜயோட ஜனநாயகன் படமும் சிவகார்த்திகேயனோட பராசக்தி படமும் வந்து எந்த படத்துக்கு முதல்ல போவீங்க?
பராசக்தி படத்துக்கு போலான்னு இருக்கோம் bro.
ஏன் ப்ரோ?
அது புதுசா இப்போ ஃபர்ஸ்ட் வந்து ரீலீஸ் பண்ணிருக்காங்க எல்லாத்தையும். அது புதுசா ட்ரெண்டிங்கா வந்துட்டு இருக்காப்ல. அதனால அவர் படத்துக்கு பொண்ணு இதா இருக்கேன் ப்ரோ.
நிறைய பேர் தளபதி விஜய் அடிக்கணும் அப்படின்றதுக்காகவே சிவகார்த்திகேயன் படத்தோட அதாவது பராசக்தி ரிலீஸ் பண்றாங்க அப்படின்றாங்க. இது உண்மை நினைக்கிறீங்களா இல்ல வேற ஏதோ ரீசன் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல ப்ரோ, அவங்க அடிச்சுனா ப்ரோ போச்சு. ரெண்டு பேரும் எல்லாமே பிசினஸ் தான், அவங்களுக்கு தான் லாபம். அவங்க அவர் அரசியல் வராது, நம்மளுக்கு லாபம் தான். லாபமோ நஷ்டமோ அவர் வந்து அவர் இது பண்ணி கொடுத்தா நமக்கு நல்லதுதான். என்ன இருந்தாலும் அவர் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
பராசக்தி தான்.
ஏன் ப்ரோ பராசக்தி படம் நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க?
பராசக்தி படம் அவர் விஜய் கடை. எனக்கு விஜய் பிடிக்காது, எனக்கு தலை தான் பிடிக்கும்.
ஏன் பிடிக்கும்? ஏன் பிடிக்காது?
எனக்கு சின்ன வயசுலேருந்து எனக்கு விஜய் தான் பிடிக்கும், அஜித் தான் பிடிக்கும். சின்ன வயசுலேருந்து விஜய் பிடிக்காது.
ப்ரோ, நீங்க ஒரு அஜித் ஃபேனுன்றனால தான் விஜய் பிடிக்கலையா, இல்ல ஜென்ரலாவே உங்களுக்கு விஜய் பிடிக்காதா?
நான் அஜித் ஃபேன்றனால எனக்கு விஜய் பிடிக்காது.
இது வந்து தப்பா உங்களுக்கு தோணலையா?
இல்லை, தப்பா ஒன்றும் இல்லை.